லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிக்கும் கூலி படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க கமல்ஹாசன் மகள் சுருதிஹாசன் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளார். இதன் படப்பிடிப்பு தொடங்கி விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. இந்த நிலையில் ரஜினிகாந்துடன் நடிக்கும் அனுபவத்தை சுருதிஹாசன் நெகிழ்ச்சியோடு பகிர்ந்துள்ளார். சுருதிஹாசன் கூறும்போது, ரஜினிகாந்துடன் நடிக்கும்போது மிகவும் பதற்றமாக இருந்தேன். இது பொய் இல்லை. ஆனாலும் ரஜினி தனது நடத்தையால் எல்லோரையும் சாதாரணமாக சகஜமாக இருக்கும்படி பார்த்து கொண்டார். ரஜினியுடன் நடித்தது எனக்கு சிறந்த அனுபவம். அவரோடு நடித்ததன் மூலம் சிறந்த படிப்பினையை பெற முடிந்தது. எனது தந்தையும் ரஜினியும் 20க்கும் மேற்பட்ட படங்களில் இணைந்து நடித்திருக்கிறார்கள். அவர்கள் இருவருக்குமான நட்பு அருமையானது. இருவரும் சினிமாவில் ஜாம்பவான்களாக வலம் வந்து எல்லோருக்கும் படிப்பினையாகவும் இருக்கிறார்கள் என்று சுருதிஹாசன் தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.